kovai Thudiyalur அருகே உள்ள குருடம்பாளையம் ஊராட்சியில் 30,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மேலும் 250 ஏக்கர் நிலங்களில் விவசாயம் நடைபெறுகிறது. ஊராட்சியில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 350க்கும் மேற்பட்ட வயதானோர் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் குருடம்பாளையம் ஊராட்சியை kovai மாநகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக வீட்டு வரி மற்றும் தண்ணீர் வரி அதிகரிக்கும், இலவச ஆடு மாடு வழங்கும் திட்டம் நிறுத்தப்படும், விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கவலை வெளியிடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து தொப்பம்பட்டி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் குருடம்பாளையம் ஊராட்சியை kovai மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் அல்லது ஊராட்சியாகவே தொடர வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தீர்மானத்தை kovai மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பிக்க பொதுமக்கள் ஒருமித்த கருத்துடன் முடிவு செய்தனர். கூட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், விவசாய சங்கங்கள், குடியிருப்பு நலச் சங்கங்கள், சமூக ஆர்வலர்கள், வியாபாரிகள் மற்றும் கட்டுமான தொழிலாளர் சங்கங்கள் பங்கேற்றன.
kovai மாவட்டம் பெருநாயக்கன்பாளையம் ஒன்றியம் குருடம்பாளையம் ஊராட்சியில் ஊராட்சி நிர்வாகம் ஊராட்சியாகவே இருக்க இந்த அனைத்து கட்சி கூட்டமும் அனைத்து நகர் மக்களினுடைய சார்பாகவும் நலசங்கம் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 6 வார காலம் மத்திய மாநில அரசாங்கம் வந்து நமக்காக கொடுக்கப்பட்ட இந்த அவகாசத்தில் அனைத்து நகர் மக்களும் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கண்டனம் இந்த தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை நாளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைப்பதாகவும் மற்றும் வருகின்ற 26ஆம் தேதி அன்று நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் அனைத்து மக்களும் தன்னுடைய எதிர்ப்பு குரலை ஒலிப்பதாகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஊராட்சியை இரண்டாக பிரிப்பதாக இருந்தால் அதற்கு ஆதரவு அளிப்பதாக இந்த ஊராட்சி குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை எங்கள் சார்பாக கூறிக்கொண்டு உரையை முடித்துக் கொள்கிறோம்.
இந்த சிறப்புமிகு ஊராட்சியை மாநகராட்சியாக மாற்றுவதற்கு அனைத்து மக்கள் சார்பாகவும் அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் எதிர்க்கிறோம். எங்களுக்கு ஊராட்சி மன்றமாகவே இருக்கட்டும் என்று சொல்லி அனைத்து மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.